கிறிஸ்துமஸ் தின விழாவை முன்னிட்டு சென்னை கொடுங்கையூரில் உள்ள லுத்திரன் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டனர். லுத்திரன் முன்னேற்ற பெரிய செயலாளரும் தலித் கிறிஸ்தவர்கள் தேசிய பேரமைப்பின் தேசிய தலைவருமான இ டி சார்லஸ் பேசுகையில், தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் அப்பொழுதுதான் அவர்களுக்கான உரிமைகளை பெற முடியும். இதுகுறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும் வரும் தேர்தலில் எங்களது கோரிக்கைகளை ஏற்பவர்களுக்கு எங்களது வாக்குகள் இருக்கும் என்றும் தெரிவித்தார். மறை திருமதி பிரசன்னா மர்சி பாய் கிறிஸ்தவ மகத்துவத்தை எடுத்துரைத்தார்.
கிறிஸ்தவ சமுதாய மக்கள் கிறிஸ்தவ சிறுபான்மையினர் என்று
சமாதானம் குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக மக்கள் எல்லாம்
வாக்குகளுக்காக மட்டும் வருகின்ற அரசியல் கட்சியினர், அது ஆளும் வர்க்கமாக
சாமி பேர் என்னன்னு பார்த்துக்கோ. ஷர்ட் முதல்ல வீடியோ இவ்வளோ
கூடாத சமாதானம்
இருந்தாலும் சரி அல்லது எதிர்கட்சியினர் இருந்தாலும் சரி, இந்த சிறுபான்மை மக்களுக்கு உரிய அடிப்படையான
சரியில்லை அவர் வேறு பேர் இல்லை, வீடு தானே.
சர்வ வல்லமையுள்ள செயல்பாடுகளில் சமாதானத்தை
எதிர்பார்ப்புகளை, நியாயங்களை, நீதிகளை இதுவரை எந்த கட்சியும் செய்ததாக வரலாறு கிடையாது. குறிப்பாக கிறிஸ்தவ சமுதாயத்திலே பெரும்பான்மையாக இருக்கின்ற தலித் கிறிஸ்தவர்களுக்கு இன்றும் எஸ்சி அந்தஸ்து வழங்கப்படாமல்
தாவீதின் சிங்காசனத்தையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும் அவருடைய கர்த்தர் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் சமாதானத்திற்கும் முடிவில்லை.
ஒன்றிய அரசு காலந்தாழ்த்தி கொண்டிருக்கின்றது. இதற்காக தலித் கிறிஸ்தவர்கள் பேரவை
நீதியின் வைராக்கியம்
இந்திய திருநாடெங்கும் பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும்
சேனைகளுடைய சேனைகளின் கர்த்தர் யாரெல்லாம் வைராக்கியம் கொள்ளுவார்? யாரெல்லாம் அவரை நம்புகிறார்கள், யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ, அப்ப யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிற ஒருவரும் என்ன பண்ணக்கூடாது?
கூட்டங்களையும் நடத்தினாலும் தற்போது இருக்கின்ற பிஜேபி அரசு அதை செவிமடுப்பதாக இல்லை. கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே ரங்கநாதன் மிஸ்ரா நீதிபதி அவர்கள்
மிகுந்த வைராக்கியமாயிருப்பார்கள். தாவீதின் சிங்காசனத்தையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை.
தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தலித் இஸ்லாமியர்களுக்கும் இந்த பட்டியலின உரிமையை கொடுக்க வேண்டும் என்று அவர் தனது பரிந்துரையில் அறிக்கை செய்திருக்கின்றார். ஆனால் இது நாள் வரை ஒன்றிய அரசால் அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்படுகிறது.
சேனைகளின் கர்த்தருடைய இதை சொல்லுகிறார் தாவீதின் சிங்காசனம்.
இதற்காக தலித் கிறிஸ்தவர்கள் தேசிய பேரவை தற்போது உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம்.
நம்ம யாருடைய ராஜா இயேசு கிறிஸ்து? யூதருடைய ராஜா, யூத ராஜசிங்கம்,
ஒன்றை இந்த நேரத்திலே நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
யூதா, யூத குலத்திலே வந்தவர் தான் இந்த தாவீது.
ஓட்டிற்காக மட்டும் வருகின்ற அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்குரிய அடிப்படை தேவைகளை அல்லது நியாயங்களை இதுவரை செய்ததாக இல்லை.
கடைசி பகுதியில யாருக்கு என்று ஆரம்பிக்கிறார்னா, கோரேஸ் சந்ததியில் வர்றாரு, சந்ததியின் வர்றாரு அப்படின்னு சொல்லி மத்தேயுல பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு
எனவே இன்றைக்கு நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். பல்வேறு அமைப்புகள் ஒன்றாக கூடி இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். எந்த அரசியல் கட்சி சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கான அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தர முயற்சிக்கின்றதோ அல்லது தீர்மானங்களை நிறைவேற்றுகின்றதோ அல்லது அதற்காக போராட முன்வருகின்றதோ, குறிப்பாக தலித் கிறிஸ்தவ தேசிய பேரவையினருக்கு அந்த தலித் கிறிஸ்தவர்களுடைய அடிப்படை உரிமையை பெற்றுத் தருவதற்காக யார் முன்னுரிமை அளிக்கின்றார்களோ அவர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை கொடுப்போம் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுதான் தீர்மானம்.